Back to the show. நீங்க பார்த்துட்டு இருப்பது ரொம்ப சூப்பரான ஒரு டைம்க்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ஷோ தான். இந்த ப்ரோக்ராம்ல நம்ம என்ன பண்ணணும் பிரியா அப்படின்னா, ஸோ நான் ஒரு மூணு பிக்சர் தருவேன். அந்த மூணு பிக்சர்ல ஒரு ஊர் நேம் வரும்.
பிக்சர்னா படம் தானே?
ஆமா, படம்
ஏன்னா நிறைய பேர் தமிழ்லையும் பார்ப்பாங்கல்ல.
கண்டிப்பா நிறைய படம், ஒரு மூணு படம் புரியுதா?
ம், அப்படி சொல்லிருங்க.
ஆமா, மூணு படம். அந்த மூணு படத்தையும் வச்சு ஒரு ஊர் வரும். அந்த ஊரை கண்டுபிடிக்கணும். ஓகே, முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்?
ஒரு ஊர் பேரு,
ஆ, ஊர் பேரை கண்டுபிடிக்கணும். முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்?
ஒரு படம் போடுவோம்.
ஒரு பிக்சர். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுவோம்?
ரெண்டாவது ஒரு படம் போடுவோம்.
மூணாவது நம்ம என்ன பண்ணுவோம்?
ஒரு படம் போடுவோம்.
அப்ப அது மூணையும் சேர்த்து என்ன பண்ணணும்?
அந்த ஊர் பேரை கண்டுபிடிக்கணும்.
ஊர் பேரை கண்டுபிடிக்கணும். இதுதான் நம்ம நிகழ்ச்சியோட கான்செப்ட். இந்த கான்செப்ட்ல நீங்க உங்க கமெண்ட்ஸ் கமெண்ட்டை நீங்க என்ன பண்ணா கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. ஊர் ரைட்டா வருதா இல்லையா அப்படின்னு நானும் Pretty பிரியாவும் கண்டிப்பா சொல்றோம்.
கண்டிப்பா சொல்றேன்.
இல்லை, கண்டிப்பா சொல்றோம். இல்ல ஸ்பெஷல் உங்களுக்கான ஒரு கால் வரும். அந்த கால் நாங்க தான் பண்ணுவோம். கண்டிப்பா அந்த கால்ல உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸுமே இருக்கு.
அண்ணன் பேசுவாங்க.
நான் பேசுறேன், பேசுறதுக்காக ஒரு